வணக்கம் sripriya மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மோஸ்ட்லி நீங்க அதிகமா டிவி பார்க்கவே மாட்டீங்க. பட் இப்போ வந்து bigboss பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிருக்கீங்க, ஜங்கிள் புக் பார்த்ததை பத்தி ஷேர் பண்ணிருக்கீங்க.
ம். ஆமா, இல்ல நான் வந்து இந்த bigboss ஹிந்தில வந்து ஒரு 10 சீசன் அது வந்திருக்குன்னு நான் படிச்சேன். அப்புறம் கன்னடால வந்து 5 சீசன் வந்திருக்குன்னு படிச்சேன்.
ம்.
சரி, என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் தமிழ் பார்த்தேன். ரொம்ப நான் வந்து இம்ப்ரெஸ்ட்.
இம்ப்ரெஸ்.
செல்ஃப் ரியலைசேஷன் கூட இல்ல, நமக்கு வந்து நம்ம சொல்றது எல்லாமே வந்து சரி மாதிரி தான் தோணும்.
ஓகே, அந்த ஷோலயே உங்களை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு கண்டஸ்டன்ட்னா யாருங்க?
எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ண அதே கண்டஸ்டன்ட் தான் ஓவியா.
பட் வந்து அந்த மாதிரி ஒருத்தங்களால நேச்சுரல் லைஃப்ல ரியல் லைஃப்ல இருக்க முடியுமாங்கிறது வந்து ஆயிரத்துல ஒருத்தங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒருத்தங்களா தான் இருக்கும் இல்லைங்களா?
இல்ல, அவங்களும் ரியாக்ட் பண்ண வேண்டியதுக்கு ரியாக்ட் பண்றாங்க. நம்ம ஏன் அதை ஒத்துக்கிட்டோம்னா நியாயமான விஷயத்துக்கு அவங்க ரியாக்ட் பண்றாங்க.
ம் ம்
அநியாயமான விஷயத்துக்கு ரியாக்ட் பண்றவங்கள தான் நம்ம வந்து ஆதரிக்கல. நீங்க வந்து நம்ம வந்து நல்ல ஓட்டு போட கத்துக்கிட்டோம்.
ம் ம்
பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து ஓவியா 3 வாட்டி அவங்க வந்து நாமினேட் பண்ணா கூட அந்த 3 வாட்டியும் நம்ம சரியான ஓட்டு போட்டு அவங்கள நம்ம சேவ் பண்ணிருக்கோம். ஓவியாவோட வெற்றிக்கு என்ன காரணம்னா நம்ம எல்லாருமே வந்து நமக்குள்ள ஒரு ஓவியாவும் இருக்காங்க, ஒரு ஜூலியும் இருக்காங்க, ஒரு காயத்ரியும் இருக்காங்க.
ம் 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 ம்.
அதுல வந்து நம்ம யாரை டாமினேட் பண்ணி நம்ம அதிகமா நம்ம வளர்த்து விடுறோங்கிறது தான் நம்மளோட வெற்றிக்கு காரணம்.
ஓகே, சோ அங்க இருக்கிற கண்டஸ்டன்ட்ல யார் வந்து ஒரு ரொம்ப சாமானிய மக்கள் மாதிரி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? அதாவது வந்து ரொம்ப கோவத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணி, இப்போ நிறைய பேர் வந்து கோவப்பட்டா சில வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்றாங்க இல்லையா?
இல்ல, இங்க பாருங்களேன், நம்ம வந்து நம்ம வீட்டுல இருக்கும்போது நம்ம வேற, நம்ம வெளியில போகும்போது நமக்குன்னு ஒரு நாகரிகத்தை நம்ம மெயின்டைன் பண்ணுவோம்.
ம். ஓகே, சோ ஜூலி பத்தி சொல்லுங்க மேம்.
ஜூலியெல்லாம் வந்து ரொம்ப ஜல்லிக்கட்டு விஷயத்துல ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணியிருந்தாங்க.
ம் ம் ம்
ஓ, இவ்வளவு தைரியமா ஒரு இளம் பெண் வந்து குரல் கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லி.
ம் ம் ம்
ஆனா தூரத்துல இருந்து பாக்குறதெல்லாம் உண்மை இல்லையோ அப்படிங்கிற மாதிரி அதை நம்ப வச்சுட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் மேனிப்புலேட்டர் மாதிரிதான் எனக்கு தெரியுது.
ம் ம். ஓகே, நீங்க சொல்ற அதே விஷயம் தான் மேம். அங்க கேமரா இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இது ரெக்கார்ட் ஆகுதுங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் வந்து ஜூலி அப்படி டபுள் கேம் ஆடி இருக்காங்க. அண்ட் அவங்க ஒத்துக்கவும் மாட்டேங்கிறாங்க. கமல் சார் போட்டு காமிச்சா இல்ல இதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் முன்னாடி போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அந்த ஒரு செகண்ட் முன்னாடிதான் நம்ம பார்த்தோம்ல, அந்த பொண்ணு வந்து அந்த கபடி டீம் இருக்கும்போது எழுந்து உள்ள போகும்போது ஓவியாவை அவங்கதான் கூப்பிடுறாங்க வான்னு, அவங்கதான் கூட்டிட்டு போறாங்க.
ம் ம் ம்.
கூட்டிட்டு போய் ஒருத்தவங்க நம்ம ஐயோ நான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க வந்து ஆமாமா நல்லா கஷ்டப்படுன்னு சொல்றவங்க மனுஷன் கிடையாது, சரி விடு பரவாயில்ல அவங்க பேசினா அது அவங்களோட குணம் விட்டுடு அப்படின்னு சொல்றதுதான் இயல்பு.
யதார்த்தம் அது. ம்.
அந்த பொண்ணு செஞ்சுது.
பட் அது வந்து கமல் சார் ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க ஒத்துக்காம சில விஷயங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டன் கிரியேட் பண்ணாங்கல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல சில பேர் இல்ல அவங்க வந்து ஒரு தப்ப வந்து நியாயப்படுத்திட்டா அது எல்லாரும் நம்பிடுவாங்கன்னு நினைச்சு கடைசி வரைக்கும் போராடுவாங்க.
ம்.
அந்த கேட்டகரி தான் போல இருக்கு அவங்க. நம்ம எல்லாம் ஒண்ணுமே இல்ல, அவங்க நல்லா நடிக்கிறாங்க ஆக்சுவலி.
<laughs> காயத்ரிக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே ஜூலி வந்து ரொம்ப ஃபேவரா இருக்காங்க. சோ அவங்களுக்காக எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அண்ட் அதை பத்தி கூட அந்த வீட்லயே டிஸ்கஸ் பண்ணாங்க. இவங்க வெளியே வந்தாங்கன்னா மேபி ஃபியூச்சர் அவங்கள டிபெண்ட் பண்ணி அதுக்காக தான் வந்து அவங்க வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றாங்களோ அப்படிங்கிறது. இன்ஃபேக்ட் காயத்ரி கூட
எனக்கு Gayathri only decides the fate Tamil Nadu.
இல்ல, அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுல வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான சினிமா பேக்ரவுண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒருத்தங்க.
அப்புறம் என்ன பவர்ஃபுல்ங்க? அதெல்லாம் இல்ல, உள்ள போயிட்டா எல்லாரும் ஒண்ணுதான். என்ன பவர்ஃபுல் சொல்லுங்க? அவங்க பவர் வச்சு அவங்களால அவங்கள நாமினேட் மட்டும் பண்ணி பாக்கட்டும். ஆக்சுவலி இல்ல, எனக்கு வந்து அவங்க அம்மா அப்பாவை ரொம்ப நல்லா தெரியும். ரொம்ப ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன். அவங்க கிரிஜா வந்து ரொம்ப அதிராம பேசுற கூடியவங்க.
ம் ம் ம்
நான் நிறைய ஒர்க் பண்ணிருக்கேன் அவங்களோட. Sad for me to even comment about Gayathri.
Ma'am, யாரு நீங்க அடுத்து நாமினேட் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க கம்மிங் வீக்ல?
இப்ப வந்து என்னோட கணிப்புப்படி maybe Julie will be nominated by everybody, because எல்லார் மனசுக்கும் அவ போய் சொல்லிட்டாங்கிறது தெரியுது.
தெரிஞ்சிருச்சு. Okay.
Julie and maybe the other people might nominate Sakthi.
ம். Sakthi, okay. எதனால நினைக்கிறீங்க மேம்? ஏன்னா இப்ப வரைக்கும் பாசிட்டிவா தானே சொல்லிட்டு இருக்காங்க சக்தி பத்தி.
இல்ல சில பேருக்கு வந்து அவர் நல்ல கேப்டனா இல்லையோங்கிற மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு.
தாட் வந்துருச்சு. ஓகே.
ஆர் சக்தி இல்ல அப்படின்னு சொன்னாக்கா காயத்ரி நாமினேட் பண்ணாங்கன்னாக்கா செம்ம டை இருக்கும் ஜூலிக்கு காயத்ரிக்கு நடுவுல.
இல்ல, உங்களோட ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கு. நமிதா வந்து அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே நீங்க ப்ரிடிக்ட் பண்ணிட்டீங்க இல்லையா மேம்?
எல்லாரும் சொல்லுவாங்களே, நான் மட்டும் என்ன சொல்றது, எல்லாரும் தான் சொல்லியிருக்காங்க.
இல்ல.
நமக்கு தெரியும்ல. இப்ப நான்லாம் வந்துட்டு ஓவியா வந்து அந்த எவிக்ஷன் லிஸ்ட்ல வந்தாக்கா நானே ஒரு 50 போன் கால் மிஸ் கால் விட்டேன்.
ம். ஓ, ஓட் பண்ணீங்க.
ஆமா, ஏன்னாக்கா சி லைக் இது எப்படி ஆயிடுச்சுனாக்கா Bigg Boss housemates versus public.
ஓகே. அப்படி ஆயிடுச்சு.
நீ நாமினேட் பண்ணா நாங்க காப்பாத்துவோம்ல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சோ ஓவியா பேர் வந்தாவே நான் டெய்லி ஒரு 50 மிஸ் கால் விட்டுட்டு இருந்தேன்.
ஓ.
சும்மா கார்ல போகும்போதெல்லாம் I was doing it.
ம் ம். ட்ரிகர் பண்றாங்கங்கிற ஒரு வார்த்தையை வந்து ஓவியா மேல எல்லாரும் யூஸ் பண்றாங்க.
அது என்னங்க வார்த்தை எனக்கும் புரியல. எனக்கு கொஞ்சோண்டு இங்கிலீஷ் தெரியும், பட் அது என்ன எனக்கு புரியவே இல்லை. அது என்ன ட்ரிகர்னா அந்த பொண்ணு எழுந்து போறத பெருசா சொல்றாங்களே. நான் கூட அதை செய்வேன். எங்க வீட்டுல எங்க அம்மா என்ன ஏதாவது கண்டிச்சு திட்டினாங்கன்னா எனக்கு வந்து அது தப்பு, என்ன தப்பா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சதுன்னா நான் அவங்கள எதிர்த்து பேசக்கூடாதுங்கிற காரணத்துக்காக நான் எழுந்து வந்து உள்ள போயிடுவேன்.
ம் ம்
நான் எழுந்து போயிட்டேன்னா நான் எதிர்த்து பேச விரும்பலைங்கிறது தான் அதுக்கு காரணம்.
ம்.
பட் நீங்க அந்த பொண்ணை வந்து ரொம்ப கேவலமான வார்த்தையெல்லாம் சொல்லி மூஞ்சும் மொகர கட்டையும் பாரு, அப்புறம் வேற என்ன, ஐயோ ரொம்ப சில வார்த்தையெல்லாம் வந்து சொல்றது கூட நாகரிகம் இல்ல.
யூஸ் பண்ணி. ம் ம்
அப்படியெல்லாம் நம்ம சொல்றது வந்து சொன்னா அந்த பொண்ணு எழுந்து போனதுதான் best. That shows her class. Actually I am very impressed with that girl.
ம். Ma'am, நீங்க சொன்னீங்க ஓவியா கிட்ட அந்த ஒரு கிளாஸ் தெரிஞ்சது அவங்களோட அந்த பிஹேவியர்லன்னு சொல்லிட்டு. பட் அதையே வந்து சக்தியும் சரி, காயத்ரியும் சரி, நமிதாவும் சரி, அவங்க லெவலுக்கு இறங்கி போகாத அப்படிங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்றாங்க.
எல்லாருக்குமே தெரியும் that that girl is a winner. இங்க பாருங்களேன், அவங்க ஒவ்வொருத்தரா அந்த கேரம் போர்டு விளையாடுற மாதிரி அந்த ரெட் ஸ்ட்ரைக் இத காயினை தள்ளிட்டே போய் பாக்கெட் பண்ணாங்களா, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையா கார்னர் பண்ணி கொண்டு போய் தள்ளி விடுறது தான் பண்ணிருக்காங்க so far. Bharani also you know.
ம்
ஒரு ஆள் ஏறி குதிக்க போறாரு, ஏதோ ஒண்ணு ஒரு ஷார்ட் சர்க்கியூட்டோ ஆச்சு, கீழே விழுந்தாரு, மண்டை விழுந்து ஏதோ ஒண்ணு, அவ்வளவு பேருமா அப்படியே உட்கார்ந்துருப்பாங்க. அங்கேயும் என்ன ரொம்ப ரொம்ப ஆச்சரியத்துக்கு வியப்புக்கு ஆளாக்குனது வந்து நம்ம பாப்பா ஜூலி தான். அண்ணா அண்ணான்னு சொன்னவங்க இந்த அண்ணா போய் ஏறி குதிக்கிறாரு, அவங்களுக்கு எந்த பக்கம் சாதகமா இருக்குமோ அங்க போய் உட்காந்துக்கிட்டாங்க.
நீங்க சொன்ன மாதிரி பரணி காம்பவுண்ட் ஏறி கோச்சு இதெல்லாம் வந்து ஹிந்தில வந்து டெலிகாஸ்ட் ஆன ஒரு ஷோல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்துச்சு. It's like scripted அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன் இருக்கு.
நம்பர் 1, இப்ப ஸ்னேகன் வந்து அந்த பொண்ணை தூக்கிட்டு போறது கூட ஹிந்தியில இந்த மாதிரி யாரோ தூக்கிட்டு போனாங்கன்னு போட்டிருந்தாங்க. நான் உன்னை கேக்குறேன், உணர்வுங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணுதான். ஹிந்திக்காரவங்க தான் ஒரு பொண்ணு வயிற்று வலி வந்தா தூக்கிட்டு போவாங்கல்ல, தமிழனும் தூக்கிட்டு போவாங்க. அண்ட் you know ரெண்டாவது வந்து பரணி வந்து ஏறி குதிக்கிறது. பரணி வந்து ரெஃபரன்ஸ்க்காக இந்த ஹிந்தி இத கூட பாத்திருக்கலாம். தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவன் ஏறி குதிச்சு போயினாலும் அது மாதிரி நானும் போறேன்ப்பான்னு கூட ஏறி குதிச்சு போயிருக்கலாம். இதெல்லாம் தாண்டி அதை ஸ்கிரிப்டட் ப்ரோக்ராம்னே வச்சு சொன்னீங்கன்னா, wow, what a good coordinated screenplay, I love it.
அப்புறம் எல்லாருக்குமே வந்து ஒரு 2-3 டேஸ் முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட் வந்து ரொம்பவே வந்து டிஸ்டர்ப் பண்ணுச்சு. அஃப்கோர்ஸ் சேவ் ஓவியா அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகே வந்து அப்பதான் பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிற பொண்ணையே வந்து பயங்கரமா ராகிங் பண்ணி அழுக வச்சாங்க that one night.
இல்ல அந்த பொண்ணு வந்து அவங்களோட ஸ்ட்ரென்த் எங்கன்னா தெரியுமா, she didn't cry before them. அவங்க பாத்ரூம்ல போய் அழுதாங்க, அவங்க முன்னாடி அழல. ரெண்டாவது வந்து இவங்க சொல்றாங்க நாங்க அந்தாக்ஷரி விளையாண்டோன்னு, அதுக்கு முன்னாடி இருக்கிற ஃபுட்டேஜ் பாத்தீங்கன்னா இவ எப்படி தூங்குறான்னு பாக்கலாம்னு சொல்றாங்க.
ஆமா, ஓகே. சோ ஓவரால் இந்த ஷோல வந்து உங்களை இரிட்டேட் பண்ற மாதிரி இல்ல இவங்க இவங்களோட ஆட்டிடியூட மாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கண்டஸ்டன்ட் யாரு மேம்?
ஃபர்ஸ்ட் வந்து ஹாரதி இருந்தாங்க அந்த மாதிரி. ஏன்னாக்கா அவங்க சொன்னது கரெக்டா இருக்கலாம். இந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து
ஃபேக்,
அந்த வார்த்தையே எனக்கு இப்ப பிடிக்கல. ஆமா, ஃபேக்கு ஃபேக்கு ஃபேக்கு. சி, நீங்க வந்து அந்த பொண்ணு சொன்னது அது கரெக்டா கூட இருந்திருக்கலாம். ஆனாக்கா வந்து அது ஒரு புல்லிங் மாதிரி சொல்லாம வரும்போது கூட இல்ல இனிமையாவது நீ உண்மையா இருன்னா, நம்ம வந்து பெரிய அட்வைஸ் எல்லாம் குடுக்கற அளவுக்கு we are not perfectionist. எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து அவங்கள நாமினேட் பண்ணும்போது ஒருவேளை இவங்க வெளியில வந்துட்டாங்கன்னா பிரச்சனை எல்லாம் கம்மியா இருக்குமோ அப்படின்னு நான் நினைச்சேன்.
ஓகே.
பட் அவங்க வெளியில போனதுக்கு அப்புறம் she was able to identify ஜூலியோட உண்மையான குணத்தை.
True colour of people.
இப்போ நீங்க ஓவியாவை எடுத்தீங்கன்னா கூட maybe she is not as popular as Nayanthara or Trisha, but today she is extremely popular because அவங்க அவங்களாவே இருந்ததுனால. இப்ப ஜூலி வந்து வேற யாரோ மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது தான் அவங்க கிட்ட இருக்கிற பெரிய ப்ராப்ளம். அவங்க அவங்களாவே இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருந்தது அந்த ஷோக்குள்ள போகும்போது. இந்த ஜல்லிக்கட்டுல அந்த பொண்ணு அப்படின்னு. இப்ப எப்படின்னா ஐயோ அந்த ஜல்லிக்கட்டுல வந்த காலை பரவாயில்ல போல இருக்கே, ஜாக்கிரதையா இருக்கணும்.
சோ பாய்ஸ் டீம் பொறுத்த வரைக்கும் மேம், யாரு ரொம்ப ஜென்யூனா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? யாரு வந்து கைண்ட் ஆஃப் மேனிபுலேட்டிங் அப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, I think வந்து ரொம்ப விவகாரமா இல்லைன்னா கூட ஜெனுனிட்டி வந்துட்டு நம்ம வையாபுரி. ஆமா, இப்ப ஸ்னேகன் கூட ஒரு நிறைய நல்ல குவாலிட்டிஸ் இருந்தா கூட சில நேரம் வந்து அவரும் அந்த காயத்ரி காயத்ரி குரூப்ல சேர்ந்துட்டு ஆமா நம்ம எல்லாரும் சொல்லுவோம் அப்படிங்கிறது வந்து வெரி டிசப்பாயிண்டிங் எனக்கு.
ஆஸ் அ கேப்டனா வந்து சக்தியும் வந்து காயத்ரிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாரு, ஒன் சைடடா இருக்காருன்னு ஃபீல் பண்றீங்களா?
சரி, எல்லாருக்குமே ஓவியா மேல எக்ஸெப்ட் கணேஷ் அண்ட் ஓரளவு ஆரவ் வந்து இப்ப தைரியம் ஆயிட்டாரு.
ஆரவ்
முதல்ல எல்லாம் கொஞ்சம் அவரும் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு பயந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது.
ம் ம்.
சோ என்னை பொறுத்த வரைக்கும் 100% ஆனஸ்டா இருக்கிறது வந்து வையாபுரி.
மேம், எனக்கு ஒரு டவுட். இப்போ ஓவியா பண்ற சின்ன சின்ன விஷயத்துக்கு ஒட்டுமொத்தமா ரியாக்ட் பண்ற அந்த ஹவுஸ்மேட்ஸ் வந்து காயத்ரி இவ்ளோ அபியூசிவான வேர்ட்ஸ் யூஸ் பண்றாங்க, அவங்களோட பாடி லாங்குவேஜ் நம்மளுக்கு பாக்குற ஆடியன்ஸே வந்து அதை கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி இருக்கும்போது அதை ஏன் மேம் எதிர்த்து கேள்வியே கேட்க மாட்டேங்கிறாங்க, இல்ல யாரும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அந்த வீட்டுக்குள்ள?
எங்க நம்மள திட்டிட்ட போதோ எதுக்கு வம்பு அப்படின்னு கூட அவங்க நினைக்கலாமா? திட்டுறதுன்னா அவங்க வந்து அந்த கோர்வையா சொல்றது சில வார்த்தைங்க வந்து இல்ல not at all நல்லா இல்ல. ஆக்சுவலா பேசிக்கிட்டே இருக்கும் போது இல்ல, நீ வெளியில வா உன்னை பாத்துக்கிறேன்னா நம்ம என்ன அவ்வளவு பெரிய ரவுடியா, உனக்கு 10 பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு 8 பேர் இருக்காங்கல்ல, கை காலை உடச்சிடுறாங்க, நம்ம ரவுடியா இல்ல நம்ம. இப்ப இந்த பொண்ணெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் மைண்டட் அப்படிங்கறதுனால அந்த அதோட ஒரு சில நல்ல குவாலிட்டி என்னன்னா அந்த எதிர்த்து
நீ